அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே இந்த பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குறது ரொம்ப முக்கியமானது. அதுவும் கடைசியில மரணம் அடைய போகிற நேரத்துல பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குறது ரொம்ப ஆசீர்வாதமானது. ஆனா நிறைய பேரு நம்ம எதுல ரொம்ப தவறும் அப்படின்னு சொன்னா, கடைசி காலத்துல தான் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா, இந்த கடைசி காலத்துல அந்த வயது செல்லும் போது அவர்களுடைய நினைவு சரியா இருக்காது. அவங்க ரொம்ப எரிச்சல் படுவாங்க. சிலர் மரணம் அடைகிற போகிற காலம், தாங்கள் சாக போகிற அந்த சூழ்நிலை தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள அறியாமலே இந்த உலகத்துல வாழணும்னு நினைப்பாங்க, சாப்பிடணும்னு நினைப்பாங்க, இன்னும் ஜீவிக்கணும்னு நினைப்பாங்க. அதனால அவர்களுடைய வெறுப்பை அப்படியே காண்பிப்பாங்க, கோவப்படுவாங்க. அவங்களுக்கு அவ்வளவு உதவி செஞ்சாலும் அவங்களுக்கு அது பெருசாவே தெரியாது. அதனால நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, ஏன் இந்த கிழவிக்கு சும்மா இருக்க முடியாதா, இந்த கிழவனுக்கு சும்மா இருக்க முடியாதா, கொடுக்கறத வாங்கி சாப்பிட்டு சும்மா படுத்துக்க வேண்டியதுதானே அப்படின்னு நம்ம நிறைய பேர் பெரியவங்களை திட்டுவோம். ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும். கடைசி நாட்களில் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வீட்டுல வயசானவங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்கள மோஸ்ட்லி நம்ம வருத்தப்படுத்தவே கூடாது. அவங்க நம்மளை வருத்தப்படுத்தலாம், அவங்க நம்மளை கஷ்டப்படுத்தலாம், அவங்க நம்மளை திட்டலாம், அவங்க நம்மளை ஏசலாம். ஆனா எல்லாத்தையும் நம்ம வாங்கணும். ஆனா ஒரு நாளும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, நம்ம திருப்பி அதை பண்ணக்கூடாது. அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எனக்கு தெரியும், ஒரு அம்மா தன்னுடைய மாமியாரை வச்சு பாக்குறாங்க. அந்த மாமியாரை வச்சு பார்க்கும்போது அந்த மாமியாருக்கு சாப்பாடு கொடுக்கும்போது தள்ளி வச்சாங்க. உடனே அவங்க கேட்கறாங்க, கொஞ்சம் தள்ளி வையுமா, நான் சாப்பிடணும் அப்படின் போது இந்த கால் வச்சு அந்த சாப்பாடை அப்படியே தள்ளி வச்சாங்க. என் கண்ணால பார்த்தேன். ஆனா நான் நம்புறேன், அவங்க இன்னைக்கு நடக்கலைங்க. அந்த அம்மா இறந்து பல வருடங்கள் ஆயிடுச்சு. இவங்க இன்னைக்கு கடைசி ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. ஆனா அவங்க நடக்கல, அவங்களால நடக்க முடியல. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பெரியவர்களுடைய சாபத்தை வாங்கிடக்கூடாது, பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கணும். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, பெரியவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப சாப்பிட்றதுக்கோ, ரொம்ப துணிமணி வாங்குறதுக்கோ, இல்லைன்னா நகையை அள்ளி போடணுமோ அப்படின்னு எல்லாம் நினைக்க மாட்டாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொன்னா, நல்லா பேசணும்னு நினைப்பாங்க, ஆறுதலா பேசணும்னு நினைப்பாங்க, காயப்படாம பேசணும்னு நினைப்பாங்க. அவங்க செய்கிறது தவறாகவே இருக்கும், நம்முடைய கண்களுக்கு புரியும், இவங்க செய்கிறது 100க்கு 100% தப்பு தான், இது சரியில்லை அப்படின்னு தெரியும். ஆனா அந்த காரியத்தையும் நீங்க ஒரு அன்பா பட்சமா பேசுனீங்க அப்படின்னா நான் நம்புறேன் கண்டிப்பா அவருடைய இருதயம் மாறும். அதனால இந்த குட் ஃப்ரைடேக்கு நீங்க எடுக்க வேண்டிய பெரிய தீர்மானம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் எடுக்க வேண்டிய தீர்மானம், நீங்க உங்க பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க கண்டிப்பா வாங்கணும். ஆமேன் சொல்லுங்கள்.